கேரள மாநிலத்தில் அடுத்தடுத்து விலங்கினங்களுக்கும் பறவை இனங்களுக்கும் வரும் தொற்று நோய்கள். பறவை காய்ச்சலால் இருபதாயிரம் வாத்துக்கள் அழிக்கப்படும் நிலையில் தற்போது பன்றிகளில் பரவியுள்ள ஆப்பிரிக்க வைரஸால் அலர்ட் ஆன அதிகாரிகள். எச்சரிக்கையாக இருக்கும் பன்றி இறைச்சி விரும்பிகள். கேரள மாநிலத்தில் அண்மை வருடங்களாக வெவ்வேறு வகையான புதிய வைரஸ் தொற்றுக்கள் பரவி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. வவ்வாலிடமிருந்து மனிதர்களை தாக்கியதாக கூறப்பட்ட நிஃபா வைரஸ், கொசுக்களிடமிருந்து பரவும் ஜிகா வைரஸ், தக்காளி போன்று சிகப்பு திட்டுக்களை ஏற்படுத்தும் தக்காளி வைரஸ், விலங்குகளிடமிருந்து பரவும் குரங்கு அம்மை, பறவை காய்ச்சல், எலி காய்ச்சல், பன்றி காய்ச்சல், குழந்தைகளை தாக்கும் noro virus, West Nile virus, அண்மையில் வாத்துக்களை தாக்கிய பறவை காய்ச்சலால் இருபதாயிரம் வாத்துக்களை அழிக்கும் நடவடிக்கை என அடுத்தடுத்து கேரள மாநிலத்தில் தொற்று நோய்கள் பரவுவதும் மருத்துவர்கள் பல கட்ட சோதனைகளை மேற்கொண்டு மனித உயிரிழப்புகளை பெரும்பாலும் தடுத்து வருகிறார்கள். அந்த வரிசையில் தற்போது பன்றிகளை தாக்கும் ஆப்பிரிக்க வைரஸ் பரவி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது பன்றிகளை மட்டுமே தாக்கும் வைரஸ் என்றும் சொல்லப்படுகிறது. பிற மாநிலங்களுக்கு முன்னதாக கேரள மாநிலத்தில் முதலாவதாக கண்டுபிடிக்கும் இந்த வைரஸ்கள் பிற மாநிலங்களுக்கு பரவாமல் தடுக்க தீவிர நடவடிக்கைகளை அம்மாநிலம் மேற்கொண்டுள்ளது. கடந்த ஆகஸ்ட் மாதம் வயநாட்டில் பன்றி காய்ச்சல் பாதிப்பு காரணமாக சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பன்றிகளை கொல்ல கேரள மாநில அரசு அதிரடி உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தின் அண்டை மாநிலமான கேரளாவில் பறவை காய்ச்சல் திடீரென பரவி வருவதன் எதிரொலியாக உடுமலை பகுதியில் தமிழக கேரள எல்லையில் தீவிர சோதனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் வாத்து பண்ணைகளில் வளர்த்து வந்த வாத்துக்கள் திடீரென இறந்ததால் கேரள கால்நடைத்துறை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டதில் வாத்துக்கள் பறவை காய்ச்சலால் உயிரிழந்திருப்பது தெரியவர பறவை காய்ச்சல் பரவுவதை தடுப்பதற்காக இருபதாயிரம் வாத்துக்களை அழிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. தமிழக கேரள எல்லையான மூணாறு செல்லும் மலை வழி பாதையில் அமைந்துள்ள சோதனை சாவடிகளில் கால்நடைத்துறை சார்பில் மருத்துவ குழுவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் சுகாதாரத்துறை கேரளாவில் இருந்து தமிழகம் வரும் அனைத்து வாகனங்களுக்கும் மருந்து தெளிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.